திருவள்ளுவர் தினத்தையொட்டி ஜனவரி 16ஆம் தேதி பெங்களூரு அல்சூர் ஏரிக்கரையில் உள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு மாநில அரசின் சார்பில் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ், முன்னாள் முதல்வர் பி.எஸ். எடியூரப்பா உள்பட சட்டப்பேரவை உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், 100க்கும் மேற்பட்ட தமிழ் அமைப்புகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். விஸ்வகவி திருவள்ளுவர் சங்க விழா குழு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் திருவள்ளுவர் தின விழா பெங்களூரில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி இவ்வாண்டு விழா கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு பெங்களூரு அல்சூர் ஏரிக்கரையில் கர்நாடக மாநில அரசின் சார்பில் நிறுவியுள்ள திருவள்ளுவர் சிலை மற்றும் அதன் சுற்றுப் பகுதிகள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கர்நாடக மாநில நாட்டுப்புற கலைஞர்கள் பங்கேற்ற டோள்ளு குனிதா உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடந்தன.
இசையமைப்பாளர் பலராமன் குழுவினரின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. சிலைக்கு மாலை அணிவிக்க வந்தவர்களை விழா ஒருங்கிணைப்பாளர் பையப்பனஹள்ளி டாக்டர் டி ரமேஷ், முன்னாள் பெங்களூரு தமிழ்ச்சங்க தலைவர் தி. கு. தாமோதரன், முன்னாள் பெங்களூரு தமிழ்ச்சங்க நிர்வாகி சுகுமாரன், வா. ஸ்ரீதரன், தற்போதைய நிர்வாகி கோபிநாத் உள்பட நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வரவேற்றனர். மேளதாள நாதஸ்வர இசையுடன் தலைவர்கள் வரவேற்கப்பட்டனர். ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு கர்நாடக மாநில அரசின் சார்பில் மாநில சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் மாலை அணிவித்தார். கர்நாடக முன்னாள் முதல்வர் பி.எஸ். எடியூரப்பா, பெங்களூரு மத்திய மக்களவை தொகுதி உறுப்பினர் பி.சி. மோகன் எம்பி, பெங்களூரு சிவாஜிநகர் தொகுதி பேரவை உறுப்பினர் ரிஸ்வான் அர்ஷத், புலிகேசிநகர் தொகுதி உறுப்பினர் ஏ.சி. சீனிவாஸ், சாந்திநகர் தொகுதி உறுப்பினர் என்.ஏ. ஹாரிஷ், முன்னாள் மேயரும் கர்நாடக மாநில அரசின் டாக்டர் பி.ஆர். அம்பேத்கர் வளர்ச்சிக் கழக தலைவருமான ஆர். சம்பத்ராஜ், கர்நாடக மாநில தேங்காய் நார் வாரிய தலைவர் நாகராஜ், காங்கிரஸ் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், ராஜேந்திரன், முன்னாள் மேயர் கே.வி. கவுதம், பெங்களூரு தமிழ்ச்சங்க தலைவர் கு. தாமோதரன், தாய்மொழி கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளரும் திருவள்ளுவர் சங்கத்தின் தலைவருமான எஸ். டி. குமார், சாந்திநகர் நந்தகுமார், கருணாகர் யாதவ், கவிஞர் திருநாவுக்கரசு, கோவலன், காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் விஸ்வநாதன், யூனஸ் ஜோன்ஸ், காந்திநகர் பிளாக் காங்கிரஸ் தலைவர் சரவணன் உள்ளிட்ட பலர் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு கர்நாடக மாநில திராவிட முன்னேற்ற கழக மாநில பொறுப்பாளர் மு. பெரியசாமி, மாநில பொறுப்பு குழு உறுப்பினர்கள் நகு ராமசாமி, போர்முரசு கதிரவன், கே.யு. தட்சணாமூர்த்தி, சர்க்குணா சாம்ராஜ்பேட்டை வார்டு செயலாளர் நாகராஜ், மூத்த உறுப்பினர் நாம்தேவ் உள்பட பலர் மாலை அணிவித்தனர். அதிமுக பிரமுகர் சடகோபன் குமார், இந்திய குடியரசு கட்சியின் மாநில செயலாளர் ஆர். தனபால், பொருளாளர் டாக்டர் பிரபு ராஜேந்திரன், தங்கவயல் தமிழ்ச்சங்க செயலாளர் தங்க செங்குட்டுவன், பிரபுராம், செயல் தலைவர் கமல் முனிசாமி, திருமுருகன், தன்னுரிமை மணமகள் மன்ற தலைவர் ராஜசேகர், கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்க தலைவர் முத்துமணி, செயலாளர் மதியழகன், பொருளாளர் தினகரவேலு, தமிழார்வலர்கள் கவிஞர் தேன்மொழியான், சிவகுமார், கோ. கருணாநிதி, ராஜகுரு, ரகுராம், கோபி, ரீகன், திருமலை, ஆட்டோ சம்பத், குணசேகர், சாயகவுடா, ஜார்ஜ் புஷ், பஜனை சீனிவாசன், சுகநேசன் ஆகியோர் மாலை அணிவித்தனர். ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு பெங்களூரு தமிழ்ச்சங்க தலைவர் கு. தாமோதரன் தலைமையில் நிர்வாகிகள் சம்பத், அமுத பாண்டியன் ஆகியோர் மாலை அணிவித்தனர்.
கர்நாடக தமிழ் குடும்பங்கள் அமைப்பு தலைவர் செந்தில்நாதன், கர்நாடக தமிழ் கன்னடர் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ராமசந்திரன், உலகத்தமிழ் கழக தண்டு பகுதி நிர்வாகியும் கவிஞருமான மதலைமணி, முத்தமிழ் மன்ற தலைவர் காசிநாதன் உள்பட 100க்கும் மேற்பட்ட தமிழ் அமைப்புகளின் நிர்வாகிகள் மாலை அணிவித்தனர். முன்னதாக திருக்குறள் மன்றத்தைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டவர்கள் 1330 திருக்குறள்களை பாடல்களாக பாடினர். விழாவில் கர்நாடக மாநிலத்தில் பணியாற்றும் தமிழ் அதிகாரிகள், ஒன்றிய அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், தன்னாட்சி சுதந்திரத்துடன் இயங்கி வரும் ஆராய்ச்சி மையங்களில் பணியாற்றி வரும் அதிகாரிகள், தொழிலாளர்கள் பங்கேற்று மாலை அணிவித்தனர். திருவள்ளுவர் தின விழா குழுவின் சார்பில் அதன் தலைவர் பையப்பனஹள்ளி டாக்டர் டி ரமேஷ் தலைமையில் நிர்வாகிகள் விழா ஏற்பாடுகள் செய்திருந்தனர்.
ಅವರ ಜಯಂತಿ, ಅವರ ಪ್ರತಿಮೆಗೆ ಮಾಲಾರ್ಪಣೆ ಮಾಡಿ ಗೌರವ ಸಲ್ಲಿಸುವಂತಹದ್ದು ಗೌರವವೂ ಹೌದು, ಕರ್ತವ್ಯವೂ ಹೌದು. 2009ರಲ್ಲಿ ನಾನು ಮತ್ತು ಅಂದಿನ ತಮಿಳುನಾಡು ಮುಖ್ಯಮಂತ್ರಿ ಶ್ರೀ ಕರುಣಾನಿಧಿಯವರೊಂದಿಗೆ ತೆಗೆದುಕೊಂಡ ಈ ಸಾಂಸ್ಕೃತಿಕ ರಾಜತಾಂತ್ರಿಕತೆಯ ನಿರ್ಧಾರ ಎರಡೂ ರಾಜ್ಯಗಳ ಸಾಮರಸ್ಯ ಮತ್ತು ಭ್ರಾತೃತ್ವದ ಐತಿಹಾಸಿಕ ಮೈಲಿಗಲ್ಲು. ಬೆಂಗಳೂರಿನಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ತಿರುವಳ್ಳುವರ ಪ್ರತಿಮೆ ಹಾಗೂ ಚೆನ್ನೈನಲ್ಲಿ ಕನ್ನಡದ ಮಹಾನ್ ಕವಿ ಸರ್ವಜ್ಞನ ಪ್ರತಿಮೆಯನ್ನು ಸ್ಥಾಪಿಸಿದ ಐತಿಹಾಸಿಕ ನಿರ್ಧಾರ ಕನ್ನಡಿಗರು ಮತ್ತು ತಮಿಳುನಾಡಿನ ಜನರು ಅಣ್ಣ ತಮ್ಮಂದಿರಂತೆ ಸೌಹಾರ್ದತೆಯಿಂದ ಬಾಳಬೇಕು ಅನ್ನೋದು ಸಂಕೇತ ಆಗಿದೆ. ಹಾಗಾಗಿ ಇಲ್ಲಿನ ತಿರುವಳ್ಳುವರರ ಪ್ರತಿಮೆ ಎರಡು ಸೋದರ ರಾಜ್ಯಗಳ ನಡುವಿನ ಪರಸ್ಪರ ಗೌರವ ಮತ್ತು ಸಂಕೇತ ಆಗಿದೆ. ಭಾಷೆ ಮತ್ತು ಸಂಸ್ಕೃತಿ ಜನರನ್ನು ಬೆಸೆಯಬೇಕೇ ಹೊರತು ವಿಭಜಿಸಬಾರದು. ತಿರುವಳ್ಳುವರ್ ಹಾಗೂ ಸರ್ವಜ್ಞನ ವಿಚಾರಧಾರೆಗಳು ಸಮಸ್ತ ಮನುಕುಲಕ್ಕೆ ಪ್ರೇರಣೆ ನೀಡುತ್ತೆ. ಈ ಸಾಮರಸ್ಯ ಮತ್ತು ಬಾಂಧವ್ಯ ಎರಡು ರಾಜ್ಯಗಳ ಇಂದಿನ ಯುವ ಪೀಳಿಗೆಗೆ ಮಾದರಿಯಾಗಿದೆ. ಸಮಾಜದಲ್ಲಿ ಶಾಂತಿ ಮತ್ತು ಸಹೋದರತ್ವವನ್ನು ಕಾಪಾಡುವಂಥದ್ದು ನಮ್ಮೆಲ್ಲರ ಜವಾಬ್ದಾರಿಯಾಗಿದೆ. ಭಾಷಾ ಬಾಂಧವ್ಯವು ನಾಡಿನ ಶಾಂತಿ ಮತ್ತು ಏಳಿಗೆ ಪೂರಕವಾಗಿ ಆಶಿಸ್ತೇನೆ. ಧನ್ಯವಾದ, ನಮಸ್ಕಾರ.
இடத்திலே நம்முடைய சிவாஜி நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ரிஸ்வான் அர்ஷத் ஐயா அவர்களும், முன்னாள் கவுன்சிலர் சக்கீல் அகமது ஐயா அவர்களும் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். இந்த திருவள்ளுவர் சிலை இவ்வளவு அழகுபடுத்துவதற்காக உழைத்த ஐயா அவர்களை பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். எவர்கிரீன் ஹீரோ இவர், எவர்கிரீன் ஹீரோ. சிவாஜி நகர்ல யாரும் செய்ய முடியாது.
ஐயா அவர்கள் இருக்கிற போதுதான் அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர். இந்த இடத்தை திருவள்ளுவருக்கு அரும்படுத்திய இந்த பெருமகா பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அவருக்கு துணை இருக்கின்ற நம்முடைய சக்கீல் அகமது அவர்கள், வருங்கால மேயர் ஐயா அவர்களையும் வாழ்த்துகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ಅಮ್ಮ, ಸ್ವಲ್ಪ ಅಮ್ಮ.
ಇವತ್ತು ಸಂತ ತಿರುವಳ್ಳುವರವರ ಜನ್ಮದಿನ. ಮಹಾನ್ ಮಾನವತಾವಾದಿ, ಸಮಾಜವನ್ನು ಒಗ್ಗೂಡಿಸಿ ಸಾಮಾಜಿಕ ನ್ಯಾಯ ಮುಖಾಂತರ ಪ್ರತಿಯೊಬ್ಬ ಮನುಷ್ಯನಿಗೆ ಸಿಗ್ಬೇಕಂತಹ ಗೌರವ ಆ ಮನುಷ್ಯನಿಗೆ ಸಿಗ್ಬೇಕು ಅಂತಹ ಒಂದು ವಿಚಾರಧಾರೆಯನ್ನು ಇಟ್ಕೊಂಡು ಇಡೀ ಪ್ರಪಂಚಕ್ಕೆ ಮನುಷ್ಯತ್ವದ ಸಂದೇಶ ಕೊಟ್ಟಿರ್ತಕ್ಕಂಥ ಮಹಾನ್ ಮಾನವತಾವಾದಿ ಸಂತ ತಿರುವಳ್ಳೂರವರ ಜನ್ಮದಿನದಲ್ಲಿ ನಾವೆಲ್ಲರೂ ಒಂದಾಗಬೇಕು. ಭಾಷೆ, ಧರ್ಮ, ಜಾತಿ ಯಾವುದೂ ಕೂಡ ನಮ್ಮ ಮಧ್ಯೆ ಗೋಡೆ ಹಾಕೂಡದು. ನಾವೆಲ್ಲರೂ ಮನುಷ್ಯರು. ನಮ್ಗೆಲ್ಲ ಸೃಷ್ಟಿ ಮಾಡಿರ್ತಕ್ಕಂಥದ್ದು ಒಂದೇ ದೇವರು. ನಮ್ಮನ್ನ ಬದುಕನ್ನು ಕಾಪಾಡ್ತಾ ಇರ್ತಕ್ಕಂಥದ್ದು ಒಂದೇ ದೇವರು. ನಾನು ಅಲ್ಲ ಅಂತ ಕರಿಬಹುದು, ನೀವು ಭಗವಂತ ಅಂತ ಕರಿಬಹುದು, ಯಾರು ಈಶ್ವರ ಅಂತ ಕರಿಬಹುದು, ಯಾರು ಶಿವ ಅಂತ ಕರಿಬಹುದು, ಮತ್ತೊಮ್ಮೆ ಬೇರೆ ಬೇರೆ ಹೆಸರಲ್ಲಿ ಕರಿಬಹುದು. ಆದ್ರೆ ಇರ್ತಕ್ಕಂಥ ದೇವರು ಒಂದೇ, ನಾವೆಲ್ಲ ಒಂದೇ ದೇವ್ರ ಮಕ್ಕಳು. ಆ ಸಂದೇಶ ಕೊಟ್ಟಿರ್ತಕ್ಕಂಥದ್ದು ಸಂತ ತಿರುವಳ್ಳುವರವರು. ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಅವರ ಈ ನೆನಪಲ್ಲಿ ಬೆಂಗಳೂರು ನಗರದಲ್ಲಿ ಒಂದು ಭವ್ಯ ಪ್ರತಿಮೆ ಒಂದಿದೆ. ಆ ಪ್ರತಿಮೆ ಮಾತ್ರ ಅಲ್ಲ, ಆ ಪ್ರತಿಮೆ ವರ್ಷಕ್ಕೂ ಒಂದು ಬಾರಿ ನಾವು ತೊಳೆದು ಸರಿ ಮಾಡಿ ರೆಡಿ ಮಾಡಿ ಬನ್ನಿ ಬಂದು ಇಲ್ಲಿ ಆಚರಣೆ ಮಾಡಿದ್ರೆ ಸಾಲದು. ವರ್ಷದ 355 ದಿನ ಕೂಡ ಸಂತ ತಿರುವಳ್ಳುವರವರ ಸಂದೇಶ ಜನ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೋಬೇಕು ಅಂತ ಉದ್ದೇಶದಿಂದ ಈ ಪಾರ್ಕ್ ಅನ್ನು ನಾವು ತಯಾರು ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಮುಂದಿನ 3 ತಿಂಗಳ ಒಳಗಡೆ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ತಯಾರು ಮಾಡಿ ಇಡೀ ಬೆಂಗಳೂರಲ್ಲಿ ಈ ಪಾರ್ಕ್ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಅಭಿವೃದ್ಧಿಗೊಳಿಸಿ ಒಂದು ಅದ್ದೂರಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ಮಾಡಿ ಮತ್ತೆ ತಿರುವಳ್ಳುವರವರ ಈ ಪ್ರತಿಮೆ ಮತ್ತೆ ಪಾರ್ಕ್ ಮತ್ತು ಅವರ ಸಂದೇಶ ಇಲ್ಲಿಂದ ಇಡೀ ಪ್ರಪಂಚಕ್ಕೆ ಹರಡಿಸಬೇಕು. ಆ ರೀತಿ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮ ಮಾಡ್ತೇವೆ ಅಂತ ಹೇಳಿ ನನ್ನ ಮಾತು ಮುಗಿಸ್ತೇನೆ.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய அளவில் வாழும் அனைத்து மக்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பெங்களூர் அல்சூர் ஏரிக்கரையில் உள்ள தெய்வப்புலவர் ஐயன் திருவள்ளுவரை சிலை அருகில் ஆண்டுதோறும் ஐயன் திருவள்ளுவர் தின விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம்.
இந்த ஆண்டு கூட மிக சிறப்பாக அமைந்திருக்கு இந்த ப்ரோக்ராமு. கர்நாடகத்தில் வாழும் அனைத்து பாஷை மக்களும் ஜாதி மதம் ஒரு பார்ட்டியுடைய வேறுபாடு இல்லாத எல்லாரும் கூட கலந்துக்கிட்டு இந்த ப்ரோக்ராமை ரொம்ப சிறப்பாக இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம் நடந்தது. ப்ரோக்ராமில் அனைத்து கட்சி எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், மந்திரிகள், முன்னாள் மந்திரிகள் மற்றும் முன்னாள் முதல்வர் அனைவரும் கூட இந்த ஒரு விழாவில் கலந்துக்கிறாங்க. மற்றும் அதே நேரத்தில் எல்லாம் தமிழ் அமைப்புகள் மற்றும் வேறு வேறு பாஷையுடைய அமைப்புகள் கூட இந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கின்னு மிக சிறப்பாக இந்த ஒரு ப்ரோக்ராம் நடத்தி கொடுத்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் நான் வந்து இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கின எல்லாருக்கும் கூட நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஐயன் திருவள்ளுவருடைய புகழ் எந்த ஜாதிக்கும் இல்லை பாஷைக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு நல்ல முறையில் அந்த காலத்திலே அவர் எழுதியிருக்கிறாரு. அதை நம்மெல்லாம் வந்து கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிச்சி அதனுடைய அவருக்கு காட்டின வழியில் நம்மெல்லாம் போகணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.